Hello friends, Sindhu Bhairavi அடுத்த வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான ரெண்டு ப்ரொமோவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். நாளைக்கான எபிசோட் அதிரடியாக இருக்க போகுது அப்படிங்கிற எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஏன்னா நம்ம பப்ளி பாய் நாளைக்கான எபிசோட்டில் பல பிரச்சனைகளை தாண்டி அதிரடியாக ரிலீஸ் ஆவார். அப்படி அவர் வெளியில் வர்றதுக்கு முக்கியமாக பைரவி காரணமாக இருப்பாங்க அப்படிங்கிறது டவுட்டே இல்லை. ஏன்னா இப்போ ஆறுமுகம் தான் வந்து அந்த சம்பத்தை அந்த மாதிரி கத்தியால் குத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிலிட்ரி அவங்க வந்து மாறன் வந்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா இந்த சஞ்சய் பார்த்தோம்னா இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை எப்படியாவது லாக் பண்ணி உள்ளே வைக்கணுங்கிற மாதிரி யோசிக்கும் போது தான் இப்போ சிவா ஹாஸ்பிட்டலில் இருந்த அந்த ரவுடியை வச்சு ஆறுமுகத்து மேலே எந்த குத்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ப்ரூஃப் பண்ணிட்டாரு. இருந்தாலும் சஞ்சய் கேட்பாங்களா? சஞ்சய் தான் ஏற்கனவே மைண்ட் வாய்ஸில் என்ன பேசிகிட்டு இருக்காங்க, எப்படியா ஆறுமுகத்தையும் பைரவியும் பிரிக்கணும், அப்போ தான் பைரவி கிடைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் மென்டல் தனமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களா. அதனால அடுத்தடுத்து நிறைய பிரச்சனை தான் வரப்போகுது. ஆனாலும் பைரவி இனிமேல் சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா பைரவி ஃபோன் பண்ணி சஞ்சய் கிட்ட பேசியிருக்கிறாங்க, எப்பா எஃப்ஐஆர் போடாத, அடிக்காத, எதுவும் பிரச்சனை பண்ணாத, ஆறுமுகம் எந்த தப்பும் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வார்ன் பண்ணியிருக்கும்போது இப்போ சஞ்சய் ஓவராக நிறையா பண்ண வேண்டிய வேலைலாம் பண்ணிட்டாங்கல்ல, அதனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் பைரவி வந்து அதிரடி காட்ட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பைரவிக்கு வந்து அந்த உண்மை தெரியணும், ஆறுமுகம் தப்பு பண்ணல அப்படிங்கிறத கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணாதான் பைரவி இந்த விஷயத்தில் இறங்குவாங்க. அதனால் நாளைக்கான எபிசோடில் கூட அந்த வயலில் வேலை செஞ்சவங்க வந்து அண்ணன் இந்த மாதிரி வயலில் விழுந்துட்டாரு, அடிபட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்ல போகிறாங்க. பைரவி அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து பார்த்துட்டு இந்த பிரச்சனை, ஏன்னா ஏற்கனவே வாசுவை பார்க்கவே விடல, அதாவது அவங்க சித்தப்பாவை பார்க்கவே விடல. ஆக மொத்தத்தில் அடுத்த ஆறுமுகத்தை யாராவது பார்த்தாங்கன்னா தான் தெரியும் உங்களை அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. அதனால் இந்த பிரச்சனை வந்து நாளைக்கு முடிய போகிறது இல்லைங்கிற மாதிரி தான் தோணுது. அடுத்து ஒரு 2 நாள் எபிசோட்டை கொண்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம சிந்து பைரவை பொறுத்த வரைக்கும் ஸ்டோரியை ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதிரடியாகவும் கொண்டு போகிறதுனால எனக்கு என்னமோ நாளைக்கே பார்த்தோம்னா ஆறுமுகம் அதாவது ரிலீஸ் ஆகிறதுக்கு உண்டான மேக்ஸிமம் ஸ்டோரியை கொண்டு வந்துருவாங்க. நாளை மறுநாளே அடுத்தடுத்து கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா சந்தோஷமான ப்ரோமோ 2 காட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம சிவா சிந்து சம்மந்தமாக சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ரொமான்ஸ் ப்ரோமோ 2 காட்டியிருக்காங்களா. ஒன்று சாப்பாடு ஊட்டுறதும், இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா காலில் கொலுசு போடுறதும் அப்படிங்கிற மாதிரி 2 சூப்பர் ப்ரோமோ காட்டியிருக்கிறதுனால அடுத்தடுத்து ஸ்டோரி இதே மாதிரி டஃப்பாக கொண்டு போக மாட்டாங்க. அதாவது இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு அப்படி இப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இரிட்டேட் பண்ணி கொண்டு போக மாட்டாங்க. அப்போ தானே அந்த ப்ரோமோவில் உள்ள ஒரு சீன்லாம் கொண்டு வர முடியும். அதனால் வந்து நாளைக்கே மேக்ஸிமம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம பப்ளி பாய் நம்ம ஆறுமுகம் வந்து முதுகில் காயத்துக்கெல்லாம் வந்து பைரவி வந்து மருந்து போடுற மாதிரி கனவு பார்த்தார்ல, அந்த விஷயத்தை யதார்த்தமாக உண்மையாக நடக்கிற மாதிரி தான் இருக்க போகுதுங்கிற மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். அப்படிலாம் நடந்தால் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். எது எப்படி பார்த்தாலும் நமக்கு அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஸ்டோரியை யோசிக்கிற வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங் யோசிக்கிற மாதிரியும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் ஸ்டோரியை கொண்டு போயிட்டே இருக்காங்க. விட்டா நான் இன்னும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பேன். உங்கள்கிட்ட எப்பயுமே நான் டைம் வாங்குறது அந்த 2 நிமிஷம் ஒரு கொஞ்சம் செகண்ட் தான். ஆல்ரெடி பார்த்தோம்னா 3 நிமிஷம்லாம் ஆயிடுது, என்னை மன்னிச்சிங்க. பார்க்கலாம் இது எப்படி போகுது ஸ்டோரி நாளைக்கான எபிசோட் அப்படிங்கிறத வச்சு அடுத்தடுத்து நம்ம நிறையா பேசலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.